மெய்யினுள்ளே பாய்ந்திடும் பாரதம் என் உதிரம் தானடி.
அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் கூட எங்களுடைய நன்றிகளை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றோம். காரணம், காலம் தாமதமாக இருந்தாலும் கூட ஒரு பெரிய உற்சாகத்தோடு எழுச்சியோடு நீங்கள் அனைவரும் கூட வீதியிலே வந்து நின்று கொண்டிருக்கிறீர்கள். இந்த முறை மாற்றத்தை பார்க்க வேண்டும், அந்த மாற்றத்தில் நீங்களும் பங்கெடுக்க வேண்டும். குறிப்பாக நம்முடைய பாரத பிரதமர் Narendra Modi அவர்கள் மூன்றாவது முறையாக அவரை ஆட்சி கட்டிலே அமர்த்தியே தீர வேண்டும் என்பதில் தெல்ல தெளிவாக இருக்கக்கூடிய என்னுடைய எல்லா அன்பு சகோதர சகோதரிகளுக்கு முதல் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு சகோதர சகோதரிகளே, இதுபோல ஒரு தேர்தல் இந்திய அரசியல் வரலாற்றில் நடந்தது கிடையாது. இதுபோல ஒரு தேர்தல் நடந்ததே இல்லைங்க. இதற்கு முன்பு தேர்தல் எப்படி 2004 நடந்துச்சு? 2004 தேர்தல் எப்படி நடந்துச்சுங்க? இதே போல இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் தேர்தல் நின்னாங்க. 20 MP 30 MP கிடைச்சது. எல்லாரும் போய் ரூம்குள்ள உட்கார்ந்தாங்க. யாரு பிரதமர் என்று யாருக்கும் தெரியாது. 10 நாட்கள் கழித்து வெளியே வந்து மன்மோகன் சிங் தான் பிரதமர். நாம சொன்னா, அண்ணே நாங்க மன்மோகன் சிங் ஓட்டு போடல. அவங்க சொன்னாங்க, இல்ல இல்ல, நாங்க 10 தலைவர்கள் ரூம்குள்ள உட்கார்ந்து முடிவு பண்ணிட்டோம், மன்மோகன் சிங் தான் பிரதமர். மன்மோகன் சிங் அவர்கள் 10 ஆண்டு காலமாக நாட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு பிரதமராக 10 ஆண்டு காலமாக இருந்தார். 2004 இருந்து 14 வரை. அப்ப என்னாச்சுங்க ஐயா? ஊழல் பண்றவங்க காட்டுல எல்லாம் மழை. என கேட்பதற்கு பிரதம மந்திரி இல்ல. யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் செய்ய முடியும் என்று 10 ஆண்டு காலம் யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் செய்ய முடியும் என்று 10 ஆண்டு காலம். அப்படியே பக்கத்துல வாங்க, அந்த போட்டோ பக்கத்துல வாங்க. யார் வேண்டுமானாலும் பாப்பா கூட்டிட்டு வாங்க. யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் செய்ய முடியும் என்று 10 ஆண்டு காலம் ஊழல் செஞ்சாங்க ஐயா. யூபிஏ 1, யூபிஏ 2, காங்கிரஸ் 10 ஆண்டு கால ஆட்சி காலத்துல 12 லட்சம் கோடி ரூபாய் அவர்கள் செய்த ஊழல். எதற்காக இதை சொல்றேன்னாங்க, இன்னைக்கு 18 வயசுல யாரு ஓட்டு போடுறாங்களோ, காங்கிரஸ் கடைசி ஆட்சியில அவங்களுக்கு 7 வயசு அன்னைக்கு. அவர்கள் காங்கிரஸ் ஆட்சினா என்னன்னே தெரியாதுங்க. 10 ஆண்டு காலம் இந்தியாவை எப்படி கொள்ளையடித்தார்கள் என்பது இன்னைக்கு முதல் தலைமுறை வாக்காளருக்கு தெரியாது. அதனால் இந்த விஷயத்தை சொல்லி ஞாபகப்படுத்த வேண்டியது நம்முடைய கடமையாக நான் சொல்லுகின்றேன். இன்னைக்கு இதே போல இந்தி கூட்டணி பிரதம மந்திரி யாருன்னே தெரியாம இதே போல ஒரு 10 பேர் ஒன்னா சேர்ந்திருக்கிறாங்க. 10 பேரும் ஒன்றாக சேர்ந்து எங்களுக்கெல்லாம் எம்பி எலெக்ஷனுக்கு ஓட்டு போடுங்க, எங்களுக்கு 20 எம்பி கிடைக்கும். அதன் பிறகு குட்டி ரொம்ப நன்றி குட்டி பாப்பா, ரொம்ப நன்றி பாப்பா, கை கொடுங்க கை கொடுங்க, நன்றி, thank you.
தேர்தலுக்கு பிறகு 10 ஆண்டு காலம் இதே போல டெல்லியில் அமர்ந்து நாங்க 10 பேர் முடிவு பண்ணுவோம் பிரதம மந்திரி யார் அப்படின்னு. அந்த 10 பேர் யாருங்க? ஃபரூக் அப்துல்லா, மு க ஸ்டாலின் அவங்க, நிதிஷ்குமார் அவங்க, உத்தவ் தாக்கரே அவங்க, இவங்க இந்த 10 பேர் ரூமுக்குள்ள உட்கார்ந்து மம்தா பானர்ஜி அவங்க, அரவிந்த் கெஜ்ரிவால் அவங்க, இந்த 10 பேர் ரூமுக்குள்ள உட்கார்ந்து அடுத்த பிரதமர் யார் என்று முடிவெடுப்பாங்களாம். ஆனா இன்னைக்கு நாட்டில் இருக்கக்கூடிய 142 கோடி இந்தியர்கள் நாம் முடிவெடுத்து விட்டோம். பாரத பிரதமர் Narendra Modi அவர்கள் தான் நம்முடைய பிரதமர். மூன்றாவது முறையாக அவர்தான் ஆட்சி கட்டிலே அமர வேண்டும் என்பதில் நாம் தெல்ல தெளிவாக இருக்கின்ற அன்பு சகோதர சகோதரி. அதனால் நாம் தெளிவாக இருக்க வேண்டும். ஐயா, 10 ஆண்டு காலமாக கஷ்டப்பட்டு Modi ஐயா வேலை செஞ்சிருக்கிறாங்க. கஷ்டப்பட்டு இந்த ஓட்டுண்ணிகளை, யாரெல்லாம் ஊழல் பெருச்சாளிகளை, மக்களுடைய ரத்தத்தை உறிஞ்சி உறிஞ்சி 70 ஆண்டு காலமாக இந்த நாட்டை பின்னோக்கி யார் எடுத்து சென்றார்களோ அவர்கள் எல்லாம் தவிர்த்து விட்டு ஒரு நல்ல ஆட்சியை 10 ஆண்டு காலத்தில் கொடுத்திருக்கின்றோம். ஏழை மக்களை முன்னிலைப்படுத்தி, விவசாயிகளை மையப்படுத்தி, இளைஞர்களை நடுவிலே வைத்து, பெண்களை முன்னிலைப்படுத்தி நம்முடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஐயா, 2019 லோக்சபா தேர்தலில் தாய்மார்களே, லோக்சபா தேர்தலில் நம்முடைய தேர்தல் அறிக்கை 295 விஷயங்கள் சொல்லியிருந்தோம். 295 விஷயம் சொல்லியிருந்தோங்க ஐயா தேர்தல் அறிக்கையில. இன்னைக்கு நான் உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றேன். உங்களுடைய வீட்டு பிள்ளையாக, உங்கள் அன்பு தம்பியாக, கோவை பாராளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனாக, தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளராக நான் சொல்றேங்க ஐயா, 2019 பாராளுமன்ற தேர்தலில் நாம் கொடுத்த 295 வாக்குறுதியும் நிறைவேற்றிவிட்டு உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன். 295 வாக்குறுதியும் நிறைவேற்றிவிட்டு ஐயா, 295 வாக்குறுதி, ஒரு வாக்குறுதி நிறைவேற்றாம நம்ம 2024 தேர்தலுக்கு போலிங்க ஐயா. அனைத்தையும் செய்திருக்கின்றோம். அதனால்தான் 2024 மக்கள் எல்லாம் முடிவு செய்திருக்கின்றார்கள், இந்த முறை மறுபடியும் Modi வேண்டும், 5 ஆண்டு காலம் வேண்டும், இந்தியாவுடைய வளர்ச்சி அடுத்த கட்டம் செல்ல வேண்டும் என்பதில் நம்முடைய மக்கள் தெல்ல தெளிவாக இருக்கின்றார்கள். ஐயா, இன்னைக்கு திமுகவுடைய தேர்தல் பரப்புரையை பார்க்கிறேன். ஸ்டாலின் ஐயா சொல்றாரு, கோயம்புத்தூர்ல எங்க ஸ்டாலின் ஐயா சொல்றாரு, கோயம்புத்தூர்ல எங்க வேட்பாளருக்கு ஓட்டு போட்டுருங்க, அவர் எல்லா பிரச்சனையும் தீர்த்து வச்சிருவாங்க. ஏங்க, 33 மாசமாக கோயம்புத்தூருக்கு முதலமைச்சர்னால பிரச்சனையை தீர்க்க முடியல, பொறுப்பு அமைச்சர் செந்தில் பாலாஜினால தீர்க்க முடியல, இப்ப இருக்கிற அமைச்சர்னால தீர்க்க முடியல, வந்திருக்கக்கூடிய அமைச்சர் TRB ராஜானால தீர்க்க முடியல. 33 மாதமாக உங்களால எந்த பிரச்சனையும் தீர்க்க முடியல. கோயம்புத்தூருக்கு பிரச்சனையை அதிகப்படுத்தி விட்டிருக்கீங்க. 15 நாளுக்கு ஒரு முறை குடிதண்ணீர் வருது. எந்த ரோட்ல போனாலும் கூட குண்டு குழியுமா இருக்கு. எந்த மக்களுக்கும் கூட நிம்மதியாக இங்க இல்லை. சட்டம் ஒழுங்கு என்பது இல்லை. இவங்களால 33 மாசமா செய்ய முடியலையாமா? ஆனா இவர்கள் கை காட்டக்கூடிய இந்த எம்பி வந்து செய்வார்களாமா? இதை விட ஒரு உலகமாக காமெடி எங்கேயாச்சும் கேட்டிருக்கிறீங்களா?
ஏங்க இதை விட உலகமாக காமெடி எங்கேயாச்சும் கேட்டிருக்கிறீங்களா? முதலமைச்சரால செய்ய முடியாதாமா, ஆனா அந்த எம்பிக்கு ஓட்டு போட்டா கோயம்புத்தூர் செஞ்சிருவாங்களாம். சகோதர சகோதரிகளை, எல்லா இடத்திலும் கூட பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய தேர்தல் வாக்குறுதியாக சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். ஒரு ஒரு கிராமத்திலும் கூட விளையாட்டு மைதானத்தை அமைப்போம் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். எதுக்கு விளையாட்டு மைதானம்? எனக்கு ஒரு பக்கம் கஞ்சாங்கிறோம், ஒரு பக்கம் நம்முடைய இளைஞர்கள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். எல்லா இளைஞர்களும் 18 வயசுல இருந்து 35 வயசுக்குள்ள ஒரு ஒரு கிராமத்துல பாதி பேர் இளைஞர்கள் இருக்கிறாங்க ஐயா. அவர் விளையாடுவதற்கு ஒரு அடிப்படை வசதி, ஒரு விளையாட்டு மைதானம், விளையாட்டு உபகரணங்கள் மத்திய அரசுடைய கேலோ இந்தியா ஸ்போர்ட்ஸ் நிதியிலிருந்து நம்ம கொடுக்கிறோம்னு 10 நாளா சொல்றோம். முதலமைச்சர் நேத்து கிளம்பி இருக்கிறாரு நம்முடைய மு க ஸ்டாலின் ஐயா. பிஜேபி வந்து கிராமம் கிராமத்துக்கு விளையாட்டு மைதானம் கொடுக்குறாங்க, அவர் கோயம்புத்தூருக்கு ஒரு இன்டர்நேஷனல் கிரிக்கெட் மைதானம் கொடுக்கிறாரு. ஐயா, நாங்க யோசிப்பது நீங்க எப்படி விளையாடுவீங்க. நாங்க இந்தியன் கிரிக்கெட்டர் கோயம்புத்தூர்ல இருந்து வேற விளையாடுறதை பத்தி நாங்க யோசிக்கல, உள்ளூர்ல இருக்கக்கூடிய இளைஞனை எப்படி விளையாட வைப்பது என்று யோசித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த விளையாட்டு மைதானத்துக்கு எவ்வளவு செலவாகும்? 4000 கோடி ரூபாய் செலவாகும். அந்த 4000 கோடி ரூபாயை கோயம்புத்தூர் கொடுத்துட்டீங்கன்னா இந்த ஊர் எவ்வளவு அருமையா மாத்தலாம். எப்படி ரோடு போடலாம், தண்ணி எப்படி மாத்தலாம், நொய்யல் நதி எப்படி சுத்தம் பண்ணலாம் ஐயா, கௌசிகா நதி எப்படி சுத்தம் பண்ணலாம், தாய்மார்களே, சிறுவாணி தண்ணியை கொண்டு வந்துடலாம். அதனால் இவர்களுடைய சிந்தனை எப்படி இருக்கு, நம்முடைய சிந்தனை எப்படி இருக்குன்னு பாருங்க. அதனால்தான் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு என்னை பற்றி தெரியும். என்னை 3 ஆண்டு காலமாக 4 ஆண்டு காலமாக நீங்க உன்னிப்பா பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. ஐயா, எனக்கு 2 விஷயத்திலே உறுதியாக இருக்கின்றேன். இந்த ஊழல் பெருச்சாளிகளை வேட்டையாட வேண்டும் என்பதிலே உறுதியா இருக்கு. நம்முடைய ரத்தத்தை 70 ஆண்டு காலமாக உறிஞ்சி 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 நம்மளை இந்த நிலைமை கொண்டு வந்து வச்சிருக்கிறான். இரண்டாவதுங்க ஐயா, பாராளுமன்றத்திலே என்னுடைய குரல் கேட்கக்கூடாது, உங்களுடைய குரல் கேட்கக்கூடாது, கோயம்புத்தூர் மக்களுடைய குரல் கேட்கக்கூடாது என்பதற்காக அப்படியே கொண்டாந்து அள்ளி கொட்டுறானு. என்னை காலைல பத்திரிகையாளர் கேட்டார், அண்ணே ஏதோ மூக்குத்தி கொடுக்குறாங்களாமானே கோயம்புத்தூர்ல, என்னன்னு உங்க கருத்து என்ன? நேற்று என்ன தோடு கொடுக்குறாங்களாமானே கோயம்புத்தூர்? நான் சொன்னேன், கோயம்புத்தூர்ல கொண்டு வந்து தங்க சுரங்கத்தையே கொட்டினாலும் இந்த முறை தம்பி Annamalai க்கும் அவங்க வீட்டு பிள்ளை Annamalai க்கும் தாமரை சின்னத்திற்கு தான் வாக்களிக்க போறாங்க. நீங்க கோலார்ல இருக்கக்கூடிய கோலார் தங்க சுரத்தில் இருக்கக்கூடிய மொத்த தங்கத்தையும் கொண்டு வந்து கோயம்புத்தூர்ல கொட்டுங்க. ஆனால் மக்கள் இந்த முறை Modi க்கும் அன்பு தம்பி Annamalai க்கும் தாமரை சின்னத்திற்கும் தான் வாக்களிப்பார்கள். முதலமைச்சர் இங்கேயே வந்து, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இங்கேயே வந்து 30 நாள் டேரா போட்டு படுத்து தூங்கினாலும் கூட கோயம்புத்தூர் மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். இந்த முறை அவர்களுடைய குரலாக அவர்கள் வீட்டு பிள்ளை அன்பு தம்பி Annamalai பாராளுமன்றம் சென்று பேச வேண்டும் என்பதில் தெல்ல தெளிவாக நம்முடைய கோயம்புத்தூர் மக்கள் இருக்கிறார்.
ஐயா, பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு, தண்ணி பிரச்சனையிலிருந்து உள்கட்டமைப்பு பிரச்சனையிலிருந்து எல்லாருக்கும் தீர்வு நாம கொடுக்கிறோம் ஐயா. உங்களுடைய குரலாக உங்களுக்கு சேவை செய்வதற்காக உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றேன். ஏன் தங்கம் தூரம் உட்காந்துட்டீங்களா? பார்த்து பாருங்க. ஆனால் அன்பு சகோதர சகோதரிகளே, மறந்து விடாதீர்கள். நம்முடைய வெற்றி சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். Modi ஐயாவினுடைய சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். உங்கள் வீட்டு பிள்ளை உங்கள் அன்பு தம்பி Annamalai யின் சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். ஏப்ரல் 19ஆம் தேதி ஊரே சேர்ந்து வர்றங்கண்ணா, ஊரே சேர்ந்து மொத்தமாக நீங்கள் தாமரை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும். நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய அன்பு தலைவர்கள் தொண்டர்கள் இருக்கிறார். முதல்ல நம்முடைய டாக்டர் ஐயா, டாக்டர் ஐயாவுடைய சமூக நீதி கொள்கை, Modi ஐயாவுடைய சமூக நீதி கொள்கை எல்லாம் ஒன்றிணைந்து பாட்டாளிகளாக இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அன்பு தோழர்கள் என்று களத்தில் இருக்கின்றார். அதே போல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய அன்பு தலைவர்கள் தொண்டர்கள் களத்தில் இருக்கின்றார்கள். அதே போல நம்முடைய கொங்கு நாடு முன்னேற்ற கழகத்தினுடைய அன்பு தோழர்கள் தலைவர்கள் களத்தில் இருக்கின்றார்கள். OPS ஐயா அணியினுடைய அன்பு தோழர்கள் தலைவர்கள் அண்ணன் சுப்ரீம் இளங்கோ அவர்கள் களத்தில் இருக்கிறாங்க. அண்ணன் இந்து முன்னணியினுடைய முக்கியமான தலைவர்கள் தொண்டர்கள் களத்தில் இருக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் களத்தில் இருக்கிறாங்க. விஸ்வ இந்து பரிஷத்தினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் களத்தில் இருக்கிறாங்க. எல்லோருக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து மறந்து விடாதீர்கள் ஐயா. ஏப்ரல் 19 நம்முடைய சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். சாமானிய மக்களுடைய குரலாக இருக்க போவது தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். மிக பெருமையாக நமக்காக இங்கே வந்து காத்திருக்கக்கூடிய எல்லா அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் ஐயா, நம்முடைய தமிழக விவசாயிகள் சங்கம் ரொம்ப முக்கியமான ஒரு சங்கம் ஐயா. குறிப்பாக ஒரு காலத்துல விவசாயிகளே தேர்தலில் போட்டியிட்டு விவசாயிகளுடைய குரலாக சட்டமன்றத்திற்கு சென்றவர்கள் தமிழக விவசாயிகளுடைய சங்கம். இன்னைக்கு மாநில செயலாளர் எல்லா ஐயாவும் சேர்த்து முடிவெடுத்திருக்கிறாங்க. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சிக்கு எங்கள் ஆதரவு, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு எங்கள் ஆதரவு, Modi ஐயா அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக வர வேண்டும் என்று சொல்லியிருக்கக்கூடிய நம்முடைய தமிழக விவசாயிகள் சங்கத்தினுடைய எல்லா அன்பு தலைவர்களுக்கும் விவசாய பெருமக்களுக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஐயா, இது நம்ம காலம் ஐயா, நம்ம காலம் அடிச்சு இவ்வளவு தூரம் கொண்டு வந்தாச்சுங்க ஐயா. நமக்கு என்ன 14 நாள் தாங்க ஐயா இருக்கு. தாய்மார்களே, இவ்வளவு தூரம் நாங்கள் அடிச்சு கொண்டு வந்தாச்சு. ஊழல் பெருச்சாலைகளை ஒரு பக்கம் உட்கார வச்சிருக்கிறோம். எல்லாரும் சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஏதாச்சும் பண்ணி உங்கள் வீட்டு பிள்ளை அந்த Annamalai யை தோற்கடிக்கணும்னு பல பேர் களத்தில் இருக்கிறாங்க. நாம் தெளிவாக இருக்க வேண்டும். இவ்வளவு தூரம் கொண்டு வந்து நிறுத்தியாச்சுங்க ஐயா. மாற்றம் இப்ப இல்லை என்றால் எப்பவும் மாற்றம் இல்லை என்கின்ற அடிப்படை எண்ணத்துல நாம் களத்துல இன்னும் தீவிரமாக பணியாற்ற வேண்டும். எல்லா அன்பு சொந்தங்களையும் சென்று அவர் இல்லத்திற்கு சென்று சந்திக்க வேண்டும். நிச்சயமாக நீங்கள் இதை செய்வீர்கள் என்கின்ற முழு நம்பிக்கை, நிச்சயமாக இதை செய்வீர்கள் என்கின்ற முழு நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
இன்னைக்கு பாருங்க ஐயா, திருப்பூர் பிரபலமான சுதந்திர போராட்ட வீரரும் கோவை மாவட்ட காங்கிரஸ் கட்சியினுடைய செயலராக பணியாற்றி வரும் சிறந்த பேச்சாளருமான திருப்பூர் நகர மக்களால் தியாகி டிபிஆர் என்று அழைக்கப்பட்ட அமரர் தியாகி டிபி ராமசாமி அவர்களின் இளைய மகனாகிய சிவாஜி குமரேசன் அவர்கள் மனப்பூர்வமாக பாரதிய ஜனதா கட்சியிலே தன்னை இணைத்துக் கொள்கின்றார். நல்லவர்கள் எல்லாம் இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியின் பக்கம். நீங்க ரெண்டு உள்ள வாங்க, ரெண்டு உள்ள வாங்க. நல்லவர்கள் எல்லாம் இன்று Modi ஐயாவின் பக்கம், தேசிய ஜனநாயக கூட்டணியின் பக்கம், பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம். அருமை சகோதரர்களே, தொண்டர்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, மறந்து விடாதீர்கள். நம்முடைய சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். இளைஞர்களே, மறந்து விடாதீர்கள். உங்களுக்காக நான் போராடிட்டு இருக்கேன். அடுத்த 25 ஆண்டுகள் நமக்கு நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக போராடி கொண்டிருக்கின்றேன். இந்த ஊழல் பெருச்சாளிகளை வீட்டுக்கு அனுப்பணும், மறந்துடாதீங்க. எல்லா வீட்டுக்கும் ஏறி இறங்குங்க, தாய்மார்களை சந்திங்க, தாமரை சின்னத்திற்கு ஆதரவு தேடுங்க. நிச்சயமாக ஏப்ரல் 19ஆம் தேதி ஒரு பெரிய வெற்றியை நம்முடைய கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில Modi ஐயாவுக்கு சமர்ப்பிப்போம். வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பு சகோதர சகோதரிகளுக்கு, பெரியோர்களுக்கு, தாய்மார்களுக்கு மற்றும் ஒரு முறை நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.
கொஞ்சம் முன்னாடி போங்க, நம்ம வண்டி கொஞ்சம் முன்னாடி போவோம். சிறப்பு, மிக சிறப்பு, மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் நன்றி. மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த தம்பி மணிகண்டன் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த தம்பி மணிகண்டன் அவர்களுக்கும் அவருடைய சகோதரர்கள் அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இறங்க. கவிதா அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
கவிதாமா நன்றி.
அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, உங்களுடைய அன்புக்கெல்லாம் தலை வணங்கி நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஒரு பெரிய எழுச்சியோடு நீங்கள் எல்லாம் நின்று கொண்டிருக்கின்றீர்கள். என்ன சொல்வது என்று தெரியவில்லை, திக்குமுக்காடி நின்று கொண்டிருக்கின்றோம். இளைஞர் படை, மகளிர், தாய்மார்கள், பெண்கள், குழந்தைகள், விவசாய பெருமக்கள் எல்லோரும் நின்று கொண்டிருக்கின்றீர்கள். காரணம், எல்லோரும் கூட ஒரே ஒரு மனதிலே மிக தெளிவாக இருக்கின்றீர்கள். இந்த முறை அரசியல் மாற்றம் வந்தே தீர வேண்டும். தமிழகத்துல மாற்று சக்தியாக தாமரை பாரதிய ஜனதா கட்சி வந்தே தீர வேண்டும் என்பதில் கங்கணம் கட்டி கொண்டு கொண்டிருக்கின்றீர்கள். அதே நேரத்தில் பாரத பிரதமர் Narendra Modi அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டளை அமர்த்த வேண்டும் என்று கூட நின்று கொண்டிருக்கின்றீர்கள். நிச்சயமாக திரும்ப ஊருக்கு வர்றங்கய்யா, வந்து எல்லா தாய்மார்களை பெரியவர்களை சந்திக்கிறோம். இன்னும் 10 நிமிஷத்துல 7 பாயிண்ட் போனுங்க ஐயா. 10 மணிக்கு மைக்ல பேச முடியாது. வந்திருக்கக்கூடிய எல்லா தாய்மார்களுக்கு, குறிப்பாக பெண்களுக்கு, இளைஞர்களுக்கு, குழந்தைகளுக்கு, எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். நம்முடைய சின்னம் தாமரை, வெற்றியின் சின்னம் தாமரை. ஏப்ரல் 19ஆம் தேதி உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் அன்பு தம்பி Annamalai யின் சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில எல்லோரும் இணைந்து ஒரு சரித்திரம் படைப்போம். இந்தியா திரும்பி பார்க்கும் அளவுக்கு தாமரையிலே ஒரு சரித்திரம் படைப்போம். அன்பு சகோதர சகோதரர்களே, நம்முடைய சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். வெற்றி சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். உங்களுடைய அன்பிற்கு மிகப்பெரிய நன்றி. குறிப்பாக சகோதரர் மணிகண்டன் அவர்களுக்கு, இங்க இருக்கக்கூடிய எல்லா பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களுக்கு, கூட்டணி கட்சியினுடைய எல்லா நண்பர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய். நன்றிங்கம்மா.
நன்றி நன்றி.
அம்மா நன்றிங்கம்மா.
வரவேற்பாளருக்கு அனைத்து சகோதர.
அன்பு சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, இன்னும் நிறைய தூரம் செல்ல வேண்டும். 10 மணிக்குள்ள பிரச்சாரத்தை முடிக்கணுங்க ஐயா. எல்லா கிராமத்திலையும் நேரமாய் வந்திருக்கிறோம். ஆனால் நீங்களும் தயவு கூர்ந்து எங்களுக்கு உங்களுடைய அன்பையும் ஆசீர்வாதத்தையும் அளித்து, நீங்க பேசவே வேண்டாங்க அண்ணே, உங்களை பத்தி தெரியும், Modi ஐயாவை பத்தி தெரியும், தாமரைக்கு ஓட்டு போடுறோம் நீங்க சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு வேலை செய்திருக்கின்றோம், மக்கள் மனதில் இருக்கிறோம். அந்த அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து அவர்கள் செய்திருக்கக்கூடிய தப்பான காரியங்களை எல்லாம் மக்கள் மன்றத்திலே வைத்திருக்கின்றோம். அன்பு சகோதர சகோதரர்களை, இந்த முறை நம்முடைய பாரத பிரதமர் Narendra Modi அவர்கள் 400 பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி மூன்றாவது முறையாக அமர வேண்டும். அதே நேரத்தில் உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் அன்பு தம்பி Annamalai யும் கூட கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியிலிருந்து வெற்றி பெற்று இங்கிருந்து செல்ல வேண்டும். அதற்கு உங்களுடைய முழு அன்பும் ஆதரவும் தாமரை சின்னத்திற்கு அடுத்த 12 நாட்கள் நீங்கள் அனைவருமே எல்லா மக்கள்கிட்ட சொல்லணும், கிராமத்துல சொல்லணும். எல்லோரும் தாமரை சின்னத்துக்கு இந்த முறை இணைந்து போடுவோம். கட்சியெல்லாம் தாண்டி தாமரை சின்னத்தை ஆதரிப்போம். அண்ணன் Annamalai அவர்களுக்கு உங்கள் வீட்டு பிள்ளைக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம் என்று நிச்சயமாக நீங்கள் எனக்காக இந்த பணியை செய்ய வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை உங்களுக்கு விடுக்கின்றேன்.
ஏப்பா தம்பிங்களா, சொன்னா கேளுங்கப்பா, தலைவர் பேசிட்டு இருக்கிறார்.
வெள்ளமடையினுடைய எல்லா பகுதி மக்களும் கூட தேசியவாதிகள், பெரிய தேசிய உணர்வு இருக்கக்கூடியவர்கள். மறந்து விடாதீர்கள். நம்முடைய வெற்றி சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். Modi யின் சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். முதல் பட்டன் EVM மிஷின்ல முதல் பட்டனே தாமரை. உங்கள் வீட்டு பிள்ளை Annamalai யின் சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். அதே நேரத்துல நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய எல்லா அன்பு தலைவர்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள்.
ஏப்பா சொன்னா கேட்க மாட்டீங்களாப்பா?
பாட்டாளிகள், பாட்டாளி மக்கள் கட்சி பெரும் அளவில் ஆதரவை கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
என்னப்பா சொன்னா கேளுங்கப்பா.
எல்லா பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அன்பு தோழர்களுக்கு நன்றி தெரிவித்து, நம்முடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் இருக்கின்றார்கள், அவருக்கு நன்றி தெரிவித்து, நம்முடைய IJK கட்சியினுடைய அன்பு தலைவர்கள் தொண்டர்கள் இருக்கிறாங்க, அவர்கள் நன்றி தெரிவித்து, கொங்கு நாடு முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த பகுதியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய நேரு நகர் நந்துவன் இருக்கிறாங்க, நன்றி தெரிவித்து, OPS ஐனுடைய மாவட்ட செயலாளர் சுப்ரீம் இளங்கோர் நன்றி தெரிவித்து, திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து பாரதிய ஜனதா கட்சியிலே புதிதாக இணைந்திருக்கக்கூடிய அருமை சகோதரர் ஸ்ரீராம் அவர்களுக்கு எனது நன்றிகளை தெரிவித்து அண்ணன் கீழே வந்துடுறேன். அதே போல இங்க இருக்கக்கூடிய புதிய நீதி கட்சியினுடைய பிரபு அவர்கள், செல்வராஜ் அவர்கள், இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற கழகத்தினுடைய செல்வம் அவர்கள், IJK Kovai வடக்கு மாவட்டத்தினுடைய தலைவர் ஆண்டனி அவர்களுக்கு எல்லோருக்கும் நன்றி தெரிவித்து, சகோதர சகோதரன் நிறைய பிரச்சனை இருக்குதுங்க ஐயா. உள்ளூரிலிருந்து வெளியூர் வரை ஏகப்பட்ட பிரச்சனை. சாதாரண ரோடு போடுறதுல இருந்து குடிக்கிற தண்ணியிலிருந்து 50 ஆண்டு காலமாக அடிப்படையாக எந்த வேலையும் செய்யலீங்க ஐயா. குறிப்பாக மாநில அரசு செய்ய வேண்டிய வேலையும் செய்யல. 33 மாத காலமாக தண்டத்திற்கு ஒரு மாநில அரசு சென்னையில் உட்கார்ந்து இருக்கிறாங்க. 35 அமைச்சர்கள் இருக்கிறாங்க. அடிப்படை வேலை, ஒரு அடிப்படை வேலை இந்த அரசு செய்யல. அதனால் இன்னைக்கு பாராளுமன்ற உறுப்பினருக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கு. இதெல்லாம் அடிப்படையிலும் சரி செய்து கொடுக்கணும். குறிப்பாக வெள்ளை மடையில் நீர் இருப்பது, இணைப்பு சாலைகள் இல்லை என்பது ஒரு மிக முக்கிய கோரிக்கையாக சொல்லியிருக்கின்றீர்கள். எல்லாவற்றையும் பரிசீலித்து நடவடிக்கை எடுக்கின்றோம் என்கின்ற வாக்குறுதி கொடுத்துவிட்டு தாய்மார்கள் நமக்காக காத்திருக்கின்றார்கள். எல்லா தாய்மார்களுக்கும் மறுபடியும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, மறந்து விடாதீர்கள், மாற்றத்திற்கான சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். நம்முடைய சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். ஐயா கோச்சிக்காதீங்க, சாமி கோயில்ல ஐயா 10 மணிக்குள்ள பிரச்சாரம் முடிக்க முடியாதுங்க ஐயா, இன்னும் 10 பாயிண்ட் இருக்கு, பெரியநாயக்கன்பாளையம் போகணும், நம்முடைய தலைவர்கள் எல்லாம் வர்றாங்க, நான் இங்கிருந்தே சாமியை கும்பிட்டுக்கிறேங்க ஐயா, மக்களும் சாமிகள் தான், தவறா நினைச்சுக்காதீங்க. திரும்ப நான் கோயிலுக்கு 19ஆம் தேதிக்கு அப்புறம் வர்றேன். பெரிய மனசு பண்ணி சாமியும் ஊர்ல இருக்கக்கூடிய பெரியோர்களும் எனக்கு அனுமதி கொடுத்து அடுத்த ஊருக்கு நீங்க அனுப்பி வைக்கணும். நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் என் சார்பாக கோயிலுக்கு போய் நீங்க சாமி தரிசனம் பண்ணி எல்லா மக்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய முதல்ல நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். காலம் தாமதமாக இருந்தாலும் கூட மிக பொறுமையாக நம்முடைய பாரத பிரதமர் Narendra Modi அவர்கள் மூன்றாவது முறையாக 400க்கு மேலே பாராளுமன்ற உறுப்பினர்களை பெற்று 400 பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு மேலே பெற்று ஆட்சியில் அமர வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கின்றோம். ஐயா ஹர்தீப் சிங் பூரி அவர்கள் இதற்கு முன்பு உங்களுக்கு தெரியும், மத்திய அரசு பணியில வெளியுறவுத்துறையில மிகப்பெரிய பொறுப்பில் இருந்தாங்க. அதன் பிறகு பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்து நாட்டினுடைய பெட்ரோலியத்துறை மந்திரியாக இருக்கின்றார்கள். நம்முடைய பிரச்சாரத்திற்காக இன்று புதுடெல்லியிலிருந்து வந்திருக்கிறாங்க. ஐயா ஹர்தீப் சிங் பூரி அவர்களை கீரணத்தம் பகுதி சார்பில் மக்கள் சார்பாக வருக வருகின்ற அன்போடு வரவேற்கின்ற அன்பு சகோதர சகோதரிகள், அன்பு சகோதர சகோதரி, நம்மோடு நம்முடைய நம்முடைய ஊர் கவுண்டர் ஐயா KP Sivakumar அவர்கள் நம்மோடு நின்று கொண்டிருக்கின்றார்கள். தன்னுடைய முழு ஆதரவை தெரிவித்து இங்கே நின்று கொண்டிருக்கின்றார்கள். அன்பு சகோதர சகோதரர், உங்களுக்கு தெரியும், 400 பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி அமர வேண்டும். ஒரு வலிமையான பாரதத்தை உருவாக்குவதற்கு Narendra Modi அவர்கள் தேவைப்படுகின்றார். கண்ணு கெட்டிய தூரம் வரை, கண்ணு கெட்டிய தூரம் வரை நம்மிடம் பிரதம மந்திரி வேட்பாளர் யார் இல்லைங்க, Modi அவர்களை தவிர. எதிர்கட்சி கூட்டணி எவ்வளவு பெரிய கூட்டணி என்று சொன்னாலும் கூட அவர்களிடம் பிரதம மந்திரி வேட்பாளர் யாரும் இல்லை. இந்தியாவிற்கு Modi க்கு நிகர் Narendra Modi மட்டும்தான். அதே நேரத்துல கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில உங்கள் வீட்டு பிள்ளை உங்கள் அன்பு தம்பி Annamalai நின்று கொண்டிருக்கின்றேன். இந்த Annamalai யும் கூட இந்த முறை பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் தாமரை சின்னத்துல பெரும்வாரியான வாக்கு வித்தியாசத்துல நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். எதுக்குங்க ஐயா, Modi அவர்கள் இங்கே ஜெயிக்கும் பொழுது இங்கே உங்களுடைய வீட்டு பிள்ளை Annamalai இருக்கிறதுக்கான அவசியம் இருக்கு. Modi ஐயாட்ட பேசி கோயம்புத்தூருடைய பிரச்சனை எல்லாம் எடுத்து சொல்லி இந்த பிரச்சனைக்கெல்லாம் தீர்வாக உங்களுக்கு சேவை செய்வதற்காக இந்த Annamalai யை நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும். Narendra Modi யுடைய சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். வெற்றியின் சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். உங்கள் அன்பு தம்பி Annamalai யின் சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். அன்பு சகோதர சகோதரிகளே, வெற்றியின் சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். என்னுடைய அன்பான வேண்டுகோள், கீரணத்தத்தினுடைய எல்லா ஊர் பொதுமக்கள் இந்த முறை கட்சி எல்லாம் தாண்டி, இந்த எலெக்ஷன் கட்சி முக்கியம் இல்லைங்க, நாடு முக்கியங்க, நாடு முக்கியங்க ஐயா. இந்த எலெக்ஷன்ல கட்சியை பாட்டு ஓட்டு போற எலெக்ஷன் இல்லைங்க ஐயா. இல்லாட்டி தாய்மார்கள் ஊர் கவுண்டரையாவே வந்திருக்கிறாங்க, இளைஞர்கள் வந்திருக்கிறாங்க, அற்புதமான இளைஞர்கள் வந்திருக்கின்றாங்க. இந்த பகுதியில் உங்க கோரிக்கை என்னங்கன்னா, ஒரு விளையாட்டு மைதானம் கேட்டுட்டு இருக்கிறேன். என்ன கேலோ இந்தியா திட்டத்துல இந்த ஊருக்கு ஒரு விளையாட்டு மைதானத்தை நாங்கள் கொண்டு வருகின்றோம். எங்கள் உறுதிமொழியாக எடுத்துக் கொள்ளுங்கள். இளைஞர்கள் இந்த பகுதியில விளையாட்டு மைதானத்தை கொண்டு வருவதாக உத்தரவாதத்தை உங்களுக்கு அனுப்புறோம், அளிக்கின்றோம். அதே நேரத்தில் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த தேர்தல் கட்சியை பார்த்து ஓட்டு போற தேர்தல் இல்லைங்க ஐயா. Modi யை போல் இன்னொரு மனிதன் திரும்ப இந்தியாவுக்கு கிடைப்பாங்களா தெரியாது. Modi அவர்கள் இருக்கும் பொழுது அவரை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த எலெக்ஷன் Modi யை பார்த்து ஓட்டு போற எலெக்ஷனுங்க. அதனால் நீங்கள் எல்லோரும் தாமரை சின்னத்திற்கு ஆதரவளித்து Modi அவர்களை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்துல 400 எம்பிக்களோடு வெற்றி பெற செய்ய வேண்டும். அதற்கு அன்பு தம்பி Annamalai யை கோயம்புத்தூர்ல நீங்கள் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே வெற்றியடைய செய்ய வேண்டும் என்கின்ற அன்பார்ந்த வேண்டுகோளை வைக்கின்றோம். தாய்மார்கள் எல்லா இடத்திலையும் அமர்ந்திருக்கிறாங்க, இளைஞர்கள் இருக்கிறாங்க, குழந்தைகள் இருக்கிறாங்க. எல்லோருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். 3 மணி நேரமாக காத்திருக்கிறீங்க, மறந்துடாதீங்க. நம்முடைய சின்னம் தாமரை, வெற்றி சின்னம் தாமரை, EVM மிஷின்ல முதல் பட்டன் தாமரை, உங்கள் வீட்டு பிள்ளை Annamalai யின் சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். ஐயா ஹர்தீப் சிங் பூரி அவர்களுக்கு மறுபடியும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து அவரை ஒரு 2 நிமிடம் உரையாற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
வணக்கம்.
Annamalai is my younger brother. Bharat Mata Ki! Bharat Mata Ki! Bharat Mata Ki! I will come back after the results to be with my younger brother. And I have a special emotional attachment for Tamil Nadu. I will tell you later. But now, please look after my younger brother. Bharat Mata Ki!
ஐயாவுடைய மருமகன் வந்து, ஐயாவுடைய மருமகன் நம்ம தமிழ்காரர், அதனால பாதி தமிழ் அவர். அதனாலதான் ஸ்பெஷல் எமோஷனல் அட்டாச் பண்ணாங்க. ரொம்ப நன்றிங்க. பாரத் மாதா கி ஜெய். அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, எல்லோருக்கும் கூட எங்களுடைய வணக்கத்தை நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். மிகப்பெரிய எழுச்சியோடு ஒரு பெரிய ஆதரவோடு நீங்கள் எல்லாம் நின்று கொண்டிருக்கின்றீர்கள். இப்பொழுது மாற்றம் இல்லை என்றால் எப்பொழுதும் மாற்றம் இல்லை என்கின்ற ஒரு குறிக்கோளோடு இளைஞர்கள் நின்று கொண்டிருக்கின்றீர்கள். பெரியவர்கள் Modi அவருடைய 10 ஆண்டு கால ஆட்சி மறுபடியும் 5 ஆண்டு காலம் இருக்க வேண்டும் என்று பெரியவர்கள் நின்று கொண்டிருக்கின்றீர்கள். தாய்மார்கள் அவர்கள் நம்முடைய குழந்தைகளுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் Modi அவர்கள் தான் கொடுக்க முடியும் என்று தாய்மார்கள் நின்று கொண்டிருக்கின்றார். இப்படிப்பட்ட அற்புதமான சூழ்நிலையில கஸ்தூரிபாளையத்துல எல்லா அன்பு சகோதர சகோதரிகள் முன்னாடி நான் கைகூப்பி ஒரே ஒரு வேண்டுகோளை மட்டும் வைக்கிறேங்கம்மா. உங்களுக்கு Modi அவர்களை பத்தி தெரியும், 10 ஆண்டு காலமாக ஆட்சி இருக்கக்கூடிய Modi அவர்களை பத்தி தெரியும். மறுபடியும் 5 ஆண்டு காலம் Modi அவர்களை கேட்கிறோம். அதே போல உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் அன்பு தம்பி Annamalai உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றார், கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக. உங்களுக்கு Annamalai பற்றியும் தெரியும், உங்களுக்கு Annamalai பற்றியும் தெரியும், உங்கள் வீட்டு பிள்ளையை பற்றி உங்களுக்கு தெரியாது, யாருக்கும் தெரியாது. அதனால் நீங்கள் ஒரு பெரிய ஆதரவு கொடுக்க வேண்டும். ஒரு வரலாறு காணாத வெற்றியை Modi ஐயாவுக்கு நீங்கள் பரிசாக கோயம்புத்தூரிலிருந்து கொடுக்க வேண்டும். ஏப்ரல் 19ஆம் தேதி எல்லா சாலையும் தாமரையை நோக்கி, எல்லா வாக்கும் தாமரையை நோக்கி, எல்லா நல்ல மனங்களும் தாமரையை நோக்கி. அதனால் அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, வெற்றியின் சின்னம் தாமரை, மாற்றத்தின் சின்னம் தாமரை, Modi யின் சின்னம் தாமரை, உங்கள் வீட்டு பிள்ளை Annamalai யின் சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். தாமரை சின்னத்துல நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று அன்பார்ந்து கேட்டுக்கொள்கின்றேன். ஐயா ஓட்டு போட்டுட்டாங்க, இப்பவே தாமரைக்கு ஓட்டு போட்டோம் ஐயா நிக்கிறாங்க. ஐயா ரொம்ப நன்றிங்க ஐயா. மாற்றுத்திறனாளி ஐயா, மாற்றுத்திறனாளி ஐயா, உங்களுக்கு தலை வணங்குகின்றோம். நாட்டுக்காக ஓட்டு போட்டிருக்கிறீங்க, ரொம்ப நன்றிங்க ஐயா, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க ஐயா, ரொம்ப நன்றி. ரொம்ப நன்றிங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க ஐயா. காலத்தினுடைய அருமை கருதி ஐயா இன்னும் 20 நிமிஷத்துல 8 பாயிண்ட் முடிக்கணுங்க ஐயா. 10 மணிக்கு மேல மைக்ல பேச முடியாது, தாய்மார்கள் இருக்கிறீங்க. அதனால தாய்மார்களே, பெரியோர்களே, மறுபடியும் ஏப்ரல் 19க்கு பிறகு நம்ம ஊருக்கு நம்ம வர்றோம். நம்ம ஊர் அது எப்பொழுது வேண்டுமானாலும் வர்றோம் கஸ்தூரிபாளைக்கு. என்னைக்கு நீங்கள் எங்களை குறிப்பா குட்டீஸ் இருக்கிறீங்க, திரும்ப வர்றோம். எல்லா குட்டீஸையும் பார்த்து போட்டோ எடுத்துட்டு போறோம். அதனால யாரும் கோச்சிக்காதீங்க. கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், பாட்டாளி மக்கள் கட்சி எல்லாம் இருக்கிறீங்க, தயவு செய்து எங்களை வழி அனுப்பி வைங்க. திரும்ப கஸ்தூரிபாளையத்துக்கு வந்து உங்களை சந்திக்கின்றோம். மறந்து விடாதீர்கள், நம்முடைய சின்னம் தாமரை, வெற்றியின் சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். ரொம்ப நன்றிங்க பெரியோர்களே, தாய்மார்களே, ரொம்ப நன்றிங்க. பாரத் மாதா கி ஜெய்.
மேலும் இதுபோன்ற வீடியோக்களை காண Desiyavathi News யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.